Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஒற்றை சாளர முறையில் விடுதிகள் நடத்துவதற்கான சான்றிதழ் அளிக்க சமூக நலத்துறையை கேட்டுக் கொள்வதாக தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் கேட்டுக் கொள்வதாக தெரிவித்தனர். தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சென்னை போரூரில் நடைபெற்றது. இதில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத Form D சான்றிதழை தமிழ்நாட்டின் விடுதிகள் வரைமுறை சட்டத்தில் இருந்து நீக்கப்பட வேண்டும். சிறு குறு தொழில்களுக்கு தரப்படும் மின் கட்டண சலுகையை விடுதி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். சிறு மற்றும் குறு விடுதிகளுக்கு தனி சட்டம் வரையறுக்கப்பட வேண்டும். கழிவுநீர் அரசாங்கத்தின் கழிவுநீர் வடிகாலில் விட விடுதி உரிமையாளர்களுக்கு அனுமதி மறுக்கும் அரசு அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளை கண்டிக்கிறோம். பதினைந்து ஆண்டுகளாக தங்கும் விடுதிகளில் தங்கி பணிபுரியும் மகளிர் மற்றும் ஆடவரிடம் உயர்த்தாமல் சேவை செய்யும் விடுதி உரிமையாளர்களிடம் கட்டிட உரிமையாளர்கள் ஆண்டுதோறும் வாடகையை உயர்த்துவதை தவிர்க்குமாறு வேண்டுகிறோம். ஒற்றை சாளர முறையில் விடுதிகள் நடத்துவதற்கான சான்றிதழ் அளிக்க சமூக நலத்துறையை வேண்டுகிறோம். Sanitary-க்கு பதிலாக கட்டிட பொறியாளர் அளிக்கும் Sanitation சான்றிதழை அரசு அனுமதிக்க வேண்டுகிறோம். ஜிஎஸ்டி குறித்த விரிவான விளக்கத்தை அரசு தெரியப்படுத்த வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எந்த சட்டத்தின் அடிப்படையில் விடுதிகளை நடத்த அரசு அனுமதி அளித்துள்ளது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். மகளிரும் ஆடவரும் ஒரே அறையில் தங்கும் வசதியை தரும் விடுதிகளுக்கு எந்த சட்டத்தின்படி அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்பதை அரசு தெரியப்படுத்த வேண்டும் என்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தமிழ்நாடு ஐடி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு ஐடி விடுதி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எங்கள் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்களின் நலச்சங்கத்தின் சார்பாக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வைக்கின்றோம். இந்தியாவில் எந்த மூலையிலும் எந்த மாநிலத்திலும் இல்லாத Form D முறை என்றது ரத்து செய்யப்பட வேண்டும். சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துல எங்களுக்கு விடுதிகளை நடத்துவதற்கான அனுமதி வழங்க வேண்டும். சிறு குறு தொழில்களுக்கு தரப்படக்கூடிய மின்கட்டண சலுகையை எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பதினைந்து ஆண்டுகளாக தங்கும் விடுதிகளில் நாங்கள் எந்த விலையையும் ஏற்றாமல் அதே அதே டாரிஃப்ல இது வரைக்கும் ஹாஸ்டல் நடத்தின்னு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. அதனால தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுக்கு விடுதி நடத்துறவங்களுக்கு சப்சிடி கொடுக்கணும்.
சமீபத்தில் வந்த மிக்ஜாம் புயலினால் எங்கள் பல்வேறு விடுதிகள் பெரும் நஷ்டத்திற்கு ஆளாயின. விடுதிகள்ல தண்ணி வந்து கட்டிலு போயிடுச்சு, டிவி போயிடுச்சு, ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, வாஷிங் மிஷின் போயிடுச்சு. எங்கள் விடுதி உரிமையாளர்களுக்கு நிவாரண நிதி அளிக்க வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாம் போனா கூட எங்களை நம்பி இருந்த ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் மக்களுக்கு ஒரு நாளும் குறையில்லாமல் உணவும் அவங்களுக்கு ஷெல்டரும் நாம கொடுத்தோம். அதனால எங்களை வந்து வஞ்சிக்காமல் இந்த சட்டத்திலிருந்து டீப்ரேம் பண்ணி ஒரு சட்டம் உருவாக்கணும். இருபது பேரு வச்சு ஹாஸ்டல் நடத்துறவங்க, ஐம்பது பேர் வச்சு ஹாஸ்டல் நடத்துறவங்க, நூறு பேர் வச்சு ஹாஸ்டல் நடத்துறவங்கன்னு சொல்லிட்டு இந்த சட்டத்துல வந்து டீஃப்ரேம் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே சட்டமா இருக்குது. சாதாரண டீ கடைக்கும் ஒரே சட்டம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலும் ஒரே சட்டம். நாங்க ஒரு நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேர் வச்சு ஒரு பில்டிங் ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கும் ஒரே சட்டம். ஒரு சில சட்டமே இல்லாத மக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த சட்டத்தின் கீழும் வராம மிக பெரிய அளவுல தொழில் பண்ணி பல கோடிகள்ல சம்பாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் அந்த சட்டத்தின்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு தமிழகத்தின் மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர கூலி தொழிலாளிகளின் மகன்களும் மகள்களும் சென்னையில வந்து பணியாற்றி அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்கும் நாட்டை வளர்க்கறதுக்கும் நாங்க ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய சேவையை இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு இவ்வளவு சட்டங்களை போட்டு ஒவ்வொரு ஆபீஸுக்கிட்ட ஏறி இறங்கி அவ்வளவு சிரமப்பட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு சேவ் பண்ணி இந்த சட்டத்தை டீஃப்ரேம் பண்ணி எங்களுக்கான சலுகைகளை கொடுத்து பல பல பல்வேறு மாநிலங்கள்ல என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களோ ஒரு விடுதி உரிமையாளர்களுக்கு அதே ரெஸ்பெக்ட எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தை வேண்டுகிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நாங்க தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நாங்க ரெண்டு ரெப்ரசன்டேஷன் அமைச்சோம். ரெண்டு ரெப்ரசன்டேஷன் அமைச்சதுக்கு அனுப்பியதற்கு தமிழ்நாடு தலைமை அதிகாரிகள்கிட்ட இருந்து எங்களுக்கு வந்திருக்கிற விஷயம் என்னன்னா, எல்லாமே சட்டப்பிரகாரம் தான் நடக்குது, எல்லாமே சட்டப்பிரகாரம் தான் நடக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க சிங்கிள் விண்டோன்னு கேட்டோம். அவங்க சிங்கிள் விண்டோன்னு எதை சொல்றாங்கன்னா, Tamil Nadu T N S W P Tamil Nadu social welfare department உடைய வெப்சைட்டை சொல்றாங்க. ஆனா அந்த வெப்சைட் அந்த சிங்கிள் அந்த சிங்கிள் விண்டோக்குள்ள போகணும்னா நாங்க பல கதவுகளை தட்டணும். அவங்களுக்கு அது சிங்கிள் விண்டோ சிஸ்டமா அரசாங்கத்துக்கு தெரியுது. ஆனா அது சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கிடையாது. நான் ஃபுட்டு தனியா வாங்கணும், ஃபயர் தனியா வாங்கணும், ஸ்டெபிலிட்டி தனியா வாங்கணும், மெடிக்கல் ஃபிட்னஸ் தனியா வாங்கணும், ஃபார்ம் டி தனியா வாங்கணும். இதெல்லாம் தனித்தனியா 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 எல்லா அதிகாரிகள்கிட்டயும் எல்லார்கிட்டயும் ஃபுட்பால் மாதிரி எங்களை ஆடினதுக்கு அப்புறம் நீங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா எடுத்துன்னு வந்து கொடுக்குறதா சிங்கிள் விண்டோன்றாங்க. What what do you mean single window? Single window என்றால் என்ன? ஒரே கதவை தட்டி அந்த கதவுக்குள்ள வந்து நாங்க ஒரே ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ஒரே அப்ளிகேஷனை கொடுத்து எங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னா அதான் சிங்கிள் விண்டோ. இப்ப ஹைதராபாத்ல என்ன பண்றாங்க? சிம்பிளா ஒரு ட்ரேட் லைசன்ஸ் வாங்கினா போதும். தெலுங்கானால ஹைதராபாத்ல ஒரு சின்ன ட்ரேட் லைசன்ஸ் வாங்கினா நீங்க ஹாஸ்டல் நடத்தலாம். உங்களுக்கு வேற எந்த சட்டத்திட்டமும் இல்லை. நான் என்ன கேக்குறேன், இந்த மிக்ஸாம் புயல் வந்தது சார். இந்த மிக்ஸாம் புயல் காலகட்டத்துல கரண்ட் இல்ல, இபி இல்ல, நெட்வொர்க் இல்ல, போன்பே இல்ல, ஜிபே இல்ல, காசு இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா விடுதி உரிமையாளர்கள் அவங்க கிட்ட தங்கி இருந்த எல்லாருக்கும் மாரளவு தண்ணியில, முழுக தண்ணியில கூட போய் சாப்பாடு போட்டோமா? தங்கறதுக்கு இடம் கொடுத்தோமா? அன்னைக்கு எதனா அரசாங்கம் கேட்டுச்சா? இது வரைக்கும் கேட்டுச்சா? ஏன்பா உங்க விடுதிகள்ல நூறு பேர் தங்கி இருக்காங்களே, இருநூறு பேர் தங்கி இருக்கிறாங்களே, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா? அவங்களுக்கு தண்ணி கொடுத்தீங்களா? அவங்களுக்கு பிரெட் கொடுத்தீங்களா? கேட்டாங்களா? ஆனா அது இல்லாம இந்த வாரத்துல வந்து கேக்குறாங்க, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வந்து கேக்குறாரு, உங்க பில்டிங்க்கு பக்கத்துல தண்ணி தேங்குது, டெங்கு வரும்ன்றாரு. இன்னைக்கு தண்ணி தேங்குது, டெங்கு வரும். போன வாரம் ஃபுல்லா சாக்கடை தண்ணி, இந்த தண்ணி ரெண்டு கலந்து ஹாஸ்டல் உள்ள வந்தது. அன்னைக்கு அதை யாரு சானிடேஷன் பண்ணுது? நாங்க தானே சானிடேஷன் பண்ணோம். கஷ்ட காலத்துல எங்க விடுதியில இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல மனசு எங்களுக்கு இருக்கிறப்போ இந்த நல்ல எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிற சாதாரண நேரத்துல எங்க மக்களுக்கு, எங்களை எங்க கிட்ட தங்கி இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பை நாங்கள் கொடுப்போம். பதினஞ்சு நாள் வந்து எங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி கோரிக்கை வச்சிருக்கிறோம். என்ன எக்ஸ்டென்ஷன் கோரிக்கை வச்சிருக்குன்னா, எங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் பத்தாது, எங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும், விடுதி நடத்துறதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும். ஒரு பக்கம் அரசியல்வாதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தொந்தரவு, ஒரு பக்கம் இந்த இவங்க தொந்தரவு, அரசாங்க அதிகாரிகள் தொந்தரவு, பில்டிங் ஓனர் தொந்தரவு, எத்தனை விதமான கஷ்டங்களை நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கஷ்டம். விடுதி உரிமையாளர்களுக்கு ஒவ்வொரு நாளும் கஷ்டம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உழைக்கணும். ஆனா எங்களுக்கான ரெகக்னேஷன், எங்களுக்கான அங்கீகாரம், நாங்க செய்யக்கூடிய சேவைக்கான அங்கீகாரம் இந்த அரசாங்கத்துக்கிட்டும் இல்லை, இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து எங்களுக்கு. ஒவ்வொரு விடுதிக்கும் குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம், பத்தாயிரம் விடுதிட்டு மூணு லட்சம் போட்டுவாங்க. முப்பது கோடி முன்னூறு கோடி ரூபாய் எங்களுக்கு லாஸ் இருக்கு. குரு தொழிலுக்குன்னா இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா சார், ஃபார்ம் டின்னு ஒரு சட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார்ம் டி ஒரு ஒரே ஒரு பிளாட்டு, ஒரு அம்மா வந்து அந்த பிளாட்ல தங்கிக்கிட்டு ஒரு பதினஞ்சு இருபது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டுன்னு இருக்கிறாங்க. அந்த பதினஞ்சு இருபது பிள்ளைங்க சாப்பாடு செஞ்சு போட்டு அதுல வர வாடகையை வச்சு ஒரு ஆறாயிரம் ஆயிரம் வாங்கி வாடகையை கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டுன்னு அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் ஃபார்ம் டி வாங்க சொல்ல மாட்டாங்க.
வாங்க சொல்ல முடியுமா? ஒரு பிளாட்ல பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதுதான் வந்து நாங்க சிறு குறு தொழில், அதாவது வந்து இந்த மாதிரி சின்ன வேலை பண்றவங்களுக்கு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வச்சு நடத்துறவங்களுக்கு வேற மாதிரி கொடுத்துங்க, சட்டத்தை மாத்தணும். இப்படியா சொல்லணும்னா ஓப்பன் சீக்ரெட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறை உட்பட காவல்துறை உட்பட எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நடக்கிறது தெரியும், இந்த மாதிரி கார்பரேட் நிறுவனம் நடத்துதுன்னு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு உள்ள அந்த கேட்டுக்கு உள்ள ஒரு அரசு அதிகாரிகள் கால் கூட வச்சதில்லை. ஆனா ஒரு கணவனால் கைவிடப்பட்டவர், வாழ்வாதாரம் இல்லாதவர், அவங்க ஏதாவது ஒரு முப்பது பேரை வச்சு ஹாஸ்டல் நடத்துனாங்கன்னா நேரா அவங்க கிட்ட போயிடுவாங்க. உங்ககிட்ட ஃபயர் இல்ல, ஃபுட் இல்ல, சேஃப்டி இல்ல, அது இல்ல, இது இல்ல சொல்லிட்டு போயிட்டு அவங்களை அமக்கலம் பண்ணி அந்த தொழிலே பண்ண விடாம பண்றாங்க. நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் எல்லாருக்கும் தெரிந்தே நடக்கின்றன. யாரும் எந்த ஆக்ஷன் எடுக்கிறது இல்ல. அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளு நாங்க மட்டும்தான். எங்களை மட்டும் தான் தண்டிக்கிறாங்க. ஒரு அரசாங்கமே, நாங்க அரசாங்கத்திட்ட கோரிக்கை தான் வைக்க முடியும். நாங்க போய் அடிக்க முடியுமா? இது ஒரு அரசு டெமோக்ராட்டிக் நேரத்தில் நாங்க பண்ண முடியும்.